ஹாப்பி இன்று முதல் ஹாப்பி ஹாப்பி என்ன அரியா இவ்ளோ happy இருக்க இன்னோட எக்ஸாம் முடிஞ்சுச்சேல அதான் happy இருக்கேன் இன்னைக்கு காலையில சீக்கிரமா எழுந்து யார்க்க பிரகாச அஞ்சாறு 1.5 கிலோல பாக மாட்டீ ஓ டிப்பு ஸ்கூல் வன் லோக்கர் வேணால அதான் இவ்ளோ ஜாலியா இருக்கேன் ஜாலியா இருக்கதெல்லாம் சரி அண்ணா நான் தான் நாலையில இருந்து உங்களுக்கு சம்மர் கிளாஸ் பிளான் பண்ணிருக்கனே சம்மர் கிளாஸா ஆமா அரியா மார்னிங் செவன் டு எயிட் சிங்கிங் கிளாஸ் எயிட் டு நைன் யோகா கிளாஸ் நைன் டு டென்ஸ் ஸ்விம்மிங் கிளாஸ் இது எல்லாமே ஆன்லைன்ல இது இல்லாம ஈவினிங் டூ அவர்ஸ் கராத்தே கிளாஸ் டான்ஸ் கிளாஸ் ஒன் ஆன் ஒன் மாஸ்டர்ஸ் நம்ம வீட்டுக்கே வந்து சொல்லி தருவாங்க எல்லாம் ஓகேமா கராத்தே கிளாஸ் எதுக்குமா என்ன மாதிரி நீயோ ஸ்ட்ராங்கா இருக்கணும்ல அதுக்கு தான் அட பாவி நீ ஸ்ட்ராங்கா கராத்தே கிளாஸ் எதுக்குமா நீங்கள் சூப்பர் அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்து ரொம்ப கெட்டு போயிட்டீங்க அதெல்லாம் எனக்கு தெரியாது என்ன சொன்னாலும் நாளையிலேருந்து சம்மர் கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது இன்னைக்கு ஒரு நாள் நீ ஃப்ரீயாக இருந்துக்கோ புரியுதா நாளையிலேருந்து சம்மர் கிளாஸ் லீவுன்னு சொல்லிட்டு இவ்வளோ கிளாஸ் வைக்கிறதுக்கு ஏன் லீவ் விடுறீங்க அதுக்கு ஸ்கூலே வச்சுருக்கலாமே ஆழியா ஆழியா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன் இப்போ யோகா கிளாஸ் இல்லை சரிங்க மிஸ் இருக்க சாப்பிட்டியா இல்லையா அதெல்லாம் நல்லா சாப்பிட்டேன் புதினா சிக்கன் சாப்பிட்டேன் புதினா சிக்கனா ஆமா மிஸ் எங்க அம்மா சூப்பரா சமைப்பாங்க உங்களுக்கு தெரியாதா சரி எங்க உங்க அம்மா கூப்பிடு எப்படி பண்ணாங்கன்னு கேப்போம் ஆ ம் அம்மா அம்மா ம் ஹாய் மிஸ் ஹாய் ஆடியா ஏதோ புதினா சிக்கன் புதுசா நீங்க பண்ணதா சொன்னா எப்படி பண்ணீங்க எல்லா கிட்டேயும் சொல்லிருப்பியா ஷோ அதில மிஸ் புதினா இருக்குல்ல அது வந்து பிச்சு வச்சு பச்சை மிளகா இஞ்சி பூண்டு மிளகு சீரகம் இதெல்லாம் ஒன்றா நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டுருங்க எனக்கு வேலை இருக்கு சொன்னேன் அப்படியா நீங்க போற உம் எனக்கு கிளாஸ் சொல்லி கொடுப்பீங்கன்னு பார்த்தா எங்க அம்மா உங்களுக்கு கிளாஸ் எடுத்துட்டு இருக்காங்க சரி அ மேம் ஓகே நீங்க போங்க நான் அப்புறமா உங்ககிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறேன் ம் சரி நான் இப்ப பாடுவேன் அதே மாதிரி நீ பாடணும் ஓகேவா சரி மிஸ் ஆமா மிஸ் இந்த சிங்கிங் கிளாஸ் அப்ப முடியும் நீ நல்லா பாடினா இன்னிக்கே முடியும் அப்படியா இப்ப பாருங்க மிஸ் தவம் என்ன செய்தேன் தாயே உந்தன் கருணைக்கு நன்றி யூடியூப்ல பாட்டு போட்டு ஏமாத்துறியா இரு வரேன்

உனக்கு இனிமே கிளாஸே இல்ல தேங்க்யூ மிஸ் ஒன் ஆர் கிளாஸ் இல்ல நாளைல இருந்து டூ ஆர் கிளாஸ் புரியுதா டூ ஆர்வார்ஸ்